திருச்சி பொன்மலையில் போதை மாத்திரைகளை விற்ற 3 பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து 2018 போதை மாத்திரைகள், 5 செல்போன்கள், ஒரு இருசக்கர வாகனம், ஒரு கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். பொன்மலைப்பட்டி ரோடு சாய்பாபா கோவில் அருகே வாகன தணிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருந்த போலீசார் சந்தேகத்திற்கிடமாக இரு சக்கர வாகனத்தில் வந்த 2 பேரை பிடித்து விசாரணை செய்தபோது அவர்களிடம் போதை மாத்திரை இருந்தது தெரிய வந்தது. அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் பொன்மலைப்பட்டி மலையடிவாரம் பகுதியைச் சேர்ந்த ரோஹித் ஜான் சந்துரு என்பதும் ஸ்ரீரங்கம் ராகவேந்திரபுரத்தை சேர்ந்த வினோ என்பவரிடம் இருந்து போதை மாத்திரைகளை வாங்கி விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து அவர்கள் மூலமாக வினோவை சம்பவ இடத்திற்கு வரவழைத்த போலீசார் 3 பேரையும் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 3 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 2018 போதை மாத்திரைகள், 5 செல்போன்கள், ஒரு இருசக்கர வாகனம், ஒரு கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர்.